ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் கும்பராசிக்கு என்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். ஆடி மாதம் என்று சொல்கிற போது ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் தமிழுக்கு ஆடி மாதம். கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி விலகிவிட்டது. ஐந்தாம் இடத்தில் குருநாதர் அமர்ந்து ராசியை பார்த்து ராசியை புனிதப்படுத்தி கொண்டிருக்கிறார். ரெண்டில் சனி. நான்காம் இடத்தில் ராஜயோகாதிபதி சுக்கிரன் அமர்ந்து ஆட்சி பெற்றிருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதியில ஐந்தாம் இடத்துல குருவோடு சேர்ந்து ஐந்தாம் இடம் அதீத சுபத்துவத்தை அடைகிறது. ஆறாம் இடத்துல சூரிய பகவான் மறைந்திருந்தாலும் 3, 6, 10, 11ஆம் இடங்கள் உபஜயஸ்தானங்கள் சூரியனுக்கு அற்புதமான இடம். கூடவே புதனும் இருக்கிறார். ஜீவனாதிபதி நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு கேதுவோடு சேர்ந்து சூட்சம வலுவோடு அமர்ந்திருக்கிறார். இது போன்ற அமைப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஜென்மச்சனியில கும்பராசிக்காரர்கள் கடுமையான மன அழுத்தம், படாத பாடு, கூட பிறந்தவர்கள், நண்பர்கள், மிக நெருக்கமானவர்கள் அனைவரும் விட்டு விலகிவிட்ட சூழ்நிலையில் தனிமரமாக நின்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள், வாழ்வில் விடிவு காலமே இல்லையா என்று குழம்பி தவித்துக் கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு குரு பார்வை கிடைத்து விட்டது. ஜென்மச்சனி விலகிவிட்டது. உண்மையில சொல்றேன், அருமையான பொற்காலம் ஆடி மாதத்திலிருந்து முழுமையாக ஆரம்பம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விடிவு வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. கவலைப்பட வேண்டாம். என்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது நீங்கள் இழந்த பெயர், புகழ், கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, அதாவது உங்கள் பெயருக்கு ஏற்பட்டிருந்த களங்கம் எல்லாமே அப்படியே நீங்கும். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை அனைத்தும், கீர்த்தி எல்லாமே படிப்படியாக நாளுக்கு நாள் உயர்வடைவதை நீங்கள் பார்க்க முடியும். ஜென்மச்சனி விலகி ராசியை குரு பார்ப்பது என்பது குலதெய்வ ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வத்தினுடைய கருணை, கடவுளின் கருணை, இந்த பிரபஞ்ச பேராற்றலினுடைய அருள் அனைத்தும் ஒரு சேர கிடைக்கிற காலம். என்ன வேலைப்பளு இருந்தாலும் அனைத்தையும் சிறிது காலம் அப்படியே ஒதுக்கி வைத்துவிட்டு முதல் வேலையாக நல்லபடியாக குலதெய்வத்தை உங்களுடைய பரம்பரை கோயிலுக்கு சென்று குலதெய்வத்தை பார்த்து வணங்க வேண்டும், ஆசைகளை பெற வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வம். அது மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் இயல்பாக கிடைக்கிற காலம் குரு ராசியை பார்க்கிற காலம். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது.
சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்து விடுபட்டு இரண்டாம் இடத்தில் குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு கைமேல் பலன்களை தரும். சரியாக புரிந்து கொண்டு குலதெய்வத்தை இப்போது சென்று வணங்க வேண்டும். ஜென்மச்சனி விலகினாலே அவரவர்களுடைய வாழ்க்கை வயதுக்கேற்ப எல்லா நன்மைகளும் படிப்படியாக நடக்க ஆரம்பித்துவிடும். தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் இது போன்ற அமைப்புகளில் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் படிப்படியாக விலகிவிடும். திருமணமாகாத நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் நல்லபடியாக திருமணம் நடக்க காத்திருக்கிறது. இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாம் திருமணம் நடக்கும் நல்லபடியாக. ராசி குருவின் பார்வையில் இருப்பது மட்டுமல்ல, 9, 11ஆம் இடங்களும் குருவின் பார்வையில் இருக்கிறது. 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், ராசி, இது எல்லாமே குருவின் தொடர்பால் வலுவாக இருக்கிற போது நல்லபடியாக திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஆவணி மாதம் நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். அதற்கான ஆரம்பங்கள், அதற்கான அடிப்படையான அம்சங்கள் எல்லாமே நல்லபடியாக ஆடி மாதம் நிகழ்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, 4ஆம் இடத்துல ராஜ யோகாதிபதி தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார் சுக்கிரன். மண்மனை, வீடு வாசல், வண்டி வாகனம், அம்மா, உங்களுடைய சுகம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய கல்வி, இது போன்ற எல்லா அமைப்புகளாலும் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்ல, படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் 9ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது, 4ஆம் இடம் வலுவடைந்திருக்கிறது, அது ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. அதாவது நல்லபடியாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நல்ல, அதாவது மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று உயர்கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். 9ஆம் இடம் வலுவடைகிற போது, குருவின் பார்வையில் வலுவடைகிற போது நல்லபடியாக கல்விக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அங்கே சென்று நீங்கள் உங்களுடைய உயர்கல்வியை தொடர முடியும். அது மட்டும் இல்ல, மாதத்தினுடைய நடுப்பகுதியில சுக்கிரன் சென்று 5ஆம் இடத்தில் அமரப்போகிறார். 5ஆம் இடம் வலுவடைய இருக்கிறது, 4ஆம் இடம் ஏற்கனவே வலுவடைந்திருக்கிறது. வாகன யோகம், வண்டி வாகன யோகம். அது மட்டும் இல்ல, மண்மனை, வீடு வாசல், வண்டி வாகனம், நகைகள், இது போன்ற அமைப்புகளால நல்ல யோகங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நல்ல வண்டி வாங்க வேண்டும், நல்ல வாகனம் வாங்க வேண்டும் என்று விருப்பத்தோடு இருந்தவர்கள் நல்லபடியாக ஆடி மாதம் வாகனம் வாங்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்திக் கொள்ளலாம். 5ஆம் இடம், 9ஆம் இடம், ராசி, இதெல்லாமே புனிதமா, அதாவது புனிதத்துவம் அடைகிற போது எப்போது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல 1, 5, 9 நல்லபடியாக வலுவடைகிறதோ அப்போது அந்த மனிதனுக்கு இயல்பாகவே எல்லா நன்மைகளும் கிடைக்கும். கடின முயற்சி செய்து கூட ஜென்மச்சனியில் நடக்காத காரியங்கள் எல்லாமே இப்போது ஒரு சிறிய முயற்சியின் மூலமே நல்லபடியாக நடந்துவிடும். உங்களுடைய எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். ப்ரீவியஸ்ல, அதாவது முற்காலங்கள்ல நீங்கள் என்னென்ன புண்ணியங்கள் எல்லாம் செய்தீர்களோ அந்த புண்ணியத்தினுடைய பயன்களை, நன்மைகளை இப்போது நீங்கள் அறுவடை செய்ய முடியும். அதற்கான ஆரம்பம் ஆடி மாதமாக இருக்கும். 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், ராசி, 4ஆம் இடம், 3ஆம் இடம், 6ஆம் இடம், அனைத்து இடங்களும் அற்புதமாக வளர்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார் என்று சொல்லி கவலைப்பட வேண்டாம். அதாவது சூரியன் 6இல் கடகத்தில் அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லி கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. 3, 6, 10, 11ஆம் இடங்கள் சூரியனுக்கு அற்புதமான இடம் என்று சொல்லி மூல நூல்கள் எல்லாமே சொல்கிறது. அது மட்டுமல்ல, என்னுடைய சொந்த ஜோதிட அனுபவத்திலும் உபஜயஸ்தானங்கள்ல குறிப்பாக 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சூரியன் அற்புதமான நல்ல பலன்களை தருகிறார் என்பதை கண்டுபிடித்திருக்கிறேன் துல்லியமாக, தெளிவாக. அது மட்டுமல்ல, சூரியன் அந்த இடத்தில் பாவத்துவமாக இல்லை, சந்திரனுடைய வீட்டுல தான் இருக்கிறார். அது மட்டுமில்ல, புதனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். நிச்சயமாக 7ஆம் அதிபதியால எந்த சிக்கல்களும் இல்லை. 6ஆம் இடத்தில் சூரியன் மறைந்திருக்கிறதுன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் அரசு வேலை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசியலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்குமே உண்மையாகவே பொற்காலமாக இருக்கிறது. சூரியன் சுபத்துவமாக இருக்கிறார். அது மட்டுமில்ல, ஜீவனாதிபதி செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து சூட்சும வலுவடைந்திருக்கிறது மட்டுமல்லாமல் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய எல்லா அமைப்புகளாலும் நல்லபடியாக மேன்மையும் உன்னதமும் நடக்க காத்திருக்கிறது. நல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலை முன்னேற்றமாக விரிவுபடுத்திக் கொண்டு போகலாம். நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அது மட்டுமில்ல, உத்தியோகத்துல உயர்வு, பதவி மாற்றம், சம்பள மாற்றம், உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கான மாற்றம். அது மட்டுமில்ல, அதாவது பதவியில முன்னேற்றமாக போவதற்கு, அதாவது பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரம், அடையாளம், இது போன்ற எல்லாம், அதாவது உங்களுடைய வெளி வட்டாரத்திற்கு உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே விரிவடைவதற்கான பதவி, பெயர், புகழ் இது எல்லாமே உயர்வடைவதற்கான அற்புதமான காலம். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. 9ஆம் இடம் வலுத்திருக்கிறது, பாக்கியஸ்தானம். தந்தை, தந்தை வழி உறவுகளாலும் பூர்வீக சொத்துகளாலும் அனைத்து நன்மைகளும் ஏற்படும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு தந்தைக்கும் உங்களுக்கும் இடையில நிறைய கருத்து ஒற்றுமை வருவதற்கான வாய்ப்புகள் ஆடி மாதம் இருக்கிறது. 4ஆம் இடம் வலுத்திருக்கிறது. அம்மா, அம்மா வழி சொந்த பந்தங்களால எல்லா நன்மைகளும் ஏற்படும். தாய் தந்தை இவர்களுடைய உங்களோட, அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெரியவர்கள், குறிப்பாக அப்பா அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உண்மையில சொல்ல போனா ஆடி மாதம் கும்பராசிக்காரர்கள் அனைத்து சிக்கல்களிலுமிருந்து விடுபடுகிறீர்கள். அதாவது ஜென்மச்சனி காலங்கள்ல மனம் உடைந்து போய் கூட பிறந்தவர்களால் புறக்கணிக்கப்பட்டு, நண்பர்களால் ஒதுக்கப்பட்டு, எல்லா நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டம் கெட்ட மனிதர்களாக இருந்தீர்கள். இப்போது குருநாதர் ராசியை பார்க்கிறார். ஜென்மச்சனி விலகி விட்டது. 1, 5, 9 எல்லாமே வலுவடைந்திருக்கிறது. உண்மையில சொல்றேன், ஆடி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு கடவுளின் கருணை காட்டாற்று வெள்ளம் போல், மடை திறந்த வெள்ளம் போல் உங்கள் வாழ்வில் பாய்ந்து கொண்டிருக்கிறது, பாய போகிறது என்பதுதான் உண்மை. கவலையை விடுத்து விட்டு, அதாவது எல்லா நல்ல முயற்சிகளிலும் நீங்கள் ஈடுபடலாம். எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். ஆலய வழிபாடு கைமேல் பலன்களை தரும். ஆலயம் செல்ல முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே கண்களை மூடி தியானம் செய்தால் கூட நல்ல பயன்களை பெற முடியும். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. 5ஆம் இடம் 2 மாபெரும் சுபர்களால், குரு சுக்கிரன் இது போன்ற மாபெரும் சுபர்களால் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம். அதாவது 5ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய நல்ல தெளிவான சிந்தனை, அது மட்டுமில்ல உங்களுடைய புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணியம் வலுவடைகிற போது நல்ல குழந்தை பேறு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அதற்கான ஆரம்பங்கள் அத்திவாரங்கள் ஆடி மாதமே நிகழும். நல்லபடியாக, அதாவது மருத்துவத்தின் மூலம் குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்ல மருத்துவ உதவிகள் கிடைத்து நல்லபடியாக கருவுறுதல் போன்ற புனிதமான நிகழ்வுகள் ஆடி மாத நிகழ்வதற்கு காத்திருக்கிறது. நிச்சயமாக தொழில், வேலை வாய்ப்பு, குடும்ப நிம்மதி, வருமானம், ஒற்றுமை, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்களுக்கு இடையில ஒற்றுமை, அதாவது எந்த தீய பலனுமே கும்பராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியவில்லை. திரும்புகிற இடமெல்லாம் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. இந்த அற்புதமான பொற்காலத்தை கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய சோம்பேறித்தனம் நீங்கும், உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், வருமானம் பெருகும், உங்களுக்கு ஏற்பட்ட களங்கம், உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே விலகும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தால நல்ல மேன்மைகள் உண்டாகும். மாணவர்கள் நல்லபடியாக படிக்க முடியும். குடும்ப பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். குடும்ப பெண்கள் உங்களுக்கு தேவையான நகைகளை வாங்கி குவிக்க முடியும். அற்புதமான பொற்காலம் ஆரம்பமாகி இருக்கிறது. உங்களுடைய சோம்பேறித்தனத்தை தவிர்த்து உற்சாகமாக செயல்படுங்கள். ஆலயத்தை வழிபடுங்கள். நல்ல முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூட வாழ்த்துகிறேன். உண்மையில ஆடி மாத பலன்களை எல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே நல்ல மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.